ஒரு கவிதை வாசிக்க வராங்க. சொற்ப நேரத்தில் சூப்பராக கவிதை எழுதுவதில் வல்லவர் இவர். குருகு என்ற புனைப்பெயர் கொண்டவர் திருமதி உமா மகேஸ்வரி அவர்களை கவிதை வாசிக்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஒர்க் பண்ணது கொஞ்ச நாள் தான் இருந்தாலும் வந்து அவங்கள பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதை மனசில் வச்சுட்டு சொல்கிறேன். குள்ளமான உருவமாகினும் கள்ளமில்லா உள்ளமே, காற்றோ மழையோ எது அடித்தாலும் கடும் மழையே இருந்தாலும் எந்த கடுமையான சோதனையும் எதிர்கொண்டு கற்சிலை போல் வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டிய இதயமே, வாழ்த்துகிறோம் உங்களுடைய இந்த பணிவிடை பாராட்டு விழாவில். பணி மூப்பு என்பது வந்து ஒரு சில எல்லாருக்குமே வரக்கூடியதான் ஒரு நாள். அதை பத்தின ஒரு சின்ன கவிதை. உருண்டோடிடும் நாட்களும் அதுவே, எவையும் நில்லா எவையும் பாரா, பணி செய்தே வாழ்வு நகர, அவரவர் செயலே அவரவர் பயனே, வலைசை செல்லும் பறவை போல ஓரிடம் விடுத்து மறு இடம் சென்றே. பறவைகள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தாவும். அது மாதிரி வந்து இங்க சென்னை சென்னை துறைமுக மரத்துல இருந்து அவங்க இப்ப வந்து வீட்டுக்கு போறாங்க ரிட்டையர் ஆயிட்டு. அங்கேயும் அவங்களோட நிம்மதியே இருக்கணும். அதனால எழுதின இதை. ஓரிடம் விடுத்து மறு இடம் சென்றே உதித்தே மறையும் சலியா ஓயா சூரியன் போலே மனிதர் நாமே உழைத்தே வாழ மூப்பு என்பது மனதிற்கில்லை. யாருக்குமே வந்து வயசாயிடுச்சுனாக்கா மன மனசுல வந்து தெம்பு இருக்கணும். மூப்பு வந்து உடம்புக்கு தான், உள்ள கிடையாது. மூப்பு என்பது மனதிற்கில்லை. இளமை புதுமை என்றும் காத்து நல் மனதோடு உடலும் சேர்த்து பேணி செல்ல. மனசு மாத்திரம் உடல் மாத்திரம் நல்லா இருந்தா பரவாயில்ல, மனமும் நல்லா இருக்கணும். அப்பதான் வந்து எல்லாரும் வந்து ஆயுசோட ஆரோக்கியத்தோட இருக்க முடியும். ரிட்டையர் ஆயிட்டா கூட ஐயோ நம்ம ரிட்டையர் ஆயிட்டோம்னு காத்து இருந்த காத்து இறங்கின பந்து மாதிரி இருக்கக்கூடாது. ரிட்டையர் ஆயிட்ட பிறகு நல்ல தன்னம்பிக்கையோடு இருக்கணும். அந்த தன்னம்பிக்கையை வந்து அவங்க வந்து வாழ்ந்து காட்டியிருக்காங்க. அவங்க எவ்வளவோ சோதனை எல்லாம் தாங்கி வந்திருக்காங்க. நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அவங்கள பத்தி. நல் மனதோடு உடலும் சேர்த்து பேணி செல்ல கார்புள்ளி கொண்டே காரியம் மாற்ற கதவே இல்லா பாதை திறக்கும், பயணம் செய்தே பயணம் பெறுவோம். வாழ்க.
உங்களுக்காக மகிழ்ச்சியா பாத்துக்குவீங்களா? கண்டிப்பா கண்டிப்பா. Thank you sir.